என்ன வேணும் உனக்கு? ஜாரு அம்மா பாரு. இந்தா பார்க்க மாட்டேல போ. தங்கம் அம்முக்குட்டி இங்கே வா. அம்முக்குட்டி வாடி, இங்கே வாடி அம்மாட்ட வா, இறங்கி வா. அக்கா உன் பிள்ளை கூப்பிடுறி. ஜரா உன் பிள்ளை கூப்பிடு. உன் பிள்ளை கூப்பிடுனா வரா பாரு. உட்காரு உட்காரு அச்சு உட்காரு அச்சு. ம் தங்கா அம்மா பிஸ்கட் தானே கொடுத்தேன், வேண்டாம்மா. இங்கே வா, காலில் படுத்துக்குவா. வாடி ஜோரோ சொல்கிறவா. வாடி தங்கமயிலு வாடி வாடி. அம்மா எங்கே காணோம்? வராடி வராடி. தங்கப்பிள்ளைக்கு வா, கோவம் வந்துடும். இந்தா இந்தாடி வாடி தங்கம் வாடி. பிச்சட்ரி புடிடி மயிலு. பாத்தியா அம்மா பிடுங்கிட்டா. இல்லை உனக்கு இல்லை, அம்மா பார் பிடுங்கிட்டா பார். தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள உட்காரு வா, அம்மாட்ட உட்காரு. ஜரா அம்மாட்ட வா. மேலே இருக்கு, கால் மேலே இருக்கார். இங்கே ஏறிக்கார். அம்மாட்ட வா, நான் தரமாட்டேன். இந்தா பிஸ்கெட்டு பிஸ்கெட்டே தங்கப்பிள்ளைக்கு பிஸ்கெட்டே. சரி அம்மா தூங்குட்டா, அம்மா தூங்குட்டாடி. தள்ளு தள்ளு பாயிடு. அம்மா படுக்க போகிற. ஐயோ நான் படுக்க போகிற பாயில். அம்மா பாய்க்கு போயிடும் உடனே. பாயில் போய் படுத்துருவா. அங்கே பாரு, பாயில் போய் படுத்துட்டா. நான் தூங்க போகிறேன்னு சொன்னேன், ஓடி போய் படுத்துட்டா பாயில் ஃபஸ்ட்டாலாம். அம்முக்குட்டிக்கு இதே வேலை தான், அம்மா கூட போட்டி போடுறதே வேலை. தள்ளு நான் படுக்க போகிறேன். தள்ளு எந்திரி மேலே, அம்மா படுக்க போகிற. வரா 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 வரா. கவருடி கவரு, ஒன்றுமில்லை கவரு. அம்மாட்ட கூட அடி வாங்க போகிற பாரு. சரிம்மா சரி இங்கே பாரு அம்மா பாரு. ஓய் யாரே இங்கே வா இங்கே வா. சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா? தள்ளு குச்சி எடு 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 குச்சி எடு குச்சி எடு. உட்காரு. இங்கே வா. டேய் இங்கே வாண்ணே, இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா. இங்கே வர படு படு, இங்கே படு, இங்கே படு, இங்கே படு, இங்கே படு.
பத்துக்குடி தங்கப்பிள்ளை பத்துக்குடி. போகாத போகாத. ம் ஆரம்பிச்சிட்டாடா. சொரிஞ்சுடாது சொரிஞ்சுடா சொரிஞ்சுடாது இவளுக்கு. சொரிஞ்சுடாதடி சொரிஞ்சுடாதடி சொரிஞ்சுடாது. வேண்டாண்டி இவ. சரி அம்மா போகிற பாய். தல கடைக்கு போகலாமா? தல கடைக்கு போகலாம் நடா. ஏய்.